நம்மளுடைய Erode Ammachi Masalaaலேயே ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Kulambu milagai thool தான். இப்போ நீங்கள் வந்து பூண்டு குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் கடுகு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிட்டு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் ஊற்றிக்கலாம், வேண்டாமா எனக்கு தேங்காய் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னா தேங்காய் ஊற்றாமல் நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும், சும்மா தக தகன்னு இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே நாக்கை சுண்டி இழுக்கிற மாதிரி டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த குழம்பு மிளகாய் தூளில் புளி குழம்பு தான் வைக்கணுமா அப்படின்றதில்ல, இதில் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு வைக்கலாம், கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறமா உருண்டை குழம்பு, எல்லா வகையான குழம்பு வைக்கலாம், சாம்பாரும் வைக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த குழம்பு மிளகாய் தூளை நீங்கள் திரும்ப திரும்ப வாங்குவீங்க, அதுக்கு கேரண்டி நான்.